ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வான மகாச்சல மகாமுனையே நமஹ. முப்பதாவது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி உரைநடை வடிவில். ஹிந்தி பாஷா அபிவர்த்தினி சபா பாரதத்தின் தலைநகரில் நம் கலியன் சுவாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று சுதந்திர திருவிழா டெல்லியில் நடைபெற்றது. டெல்லி மோதிபாக்கில் ஹிந்தி பாஷா அபிவர்த்தினி சபாவில் மூன்று நாள்கள் விழா நடைபெற்றது. முதல் நாள் அடியேனை அழைத்திருந்தார்கள். அச்சமயம் லோக்சபா ஸ்பீக்கராக இருந்தவர் ஸ்ரீ அனந்தசயனம் ஐயங்கார். இவருடைய பேத்தி சோபனா சைக்காலஜி பேராசிரியையாக பணியாற்றி வந்தார். இவரும் திருமதி ராஜலக்ஷ்மி, திருமதி ஹேமா மாலினி ஆகியோரும் ஒன்றாக படித்தவர்கள். இவர்களை வைத்து ஒரு நாட்டிய நாடகம் நடத்த வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு முன்பே பள்ளி ஆண்டு விழாவில் இந்த நாட்டிய நாடகம் இவர்கள் நடத்தி இருந்ததால் இந்த வேலை எளிதாக முடிந்தது. நாட்டிய நாடகம் பற்றி நம் கலியன் சுவாமியின் கருத்து. சூர்தாசின் மையாமோரி மேனஹி மாக்கன் காயோ என்னும் பாட்டு நாட்டிய நாடகமாக நடத்தப்பட்டது. கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயனின் லீலைகளை விளக்குவது இந்த பாடல். அம்மா, நான் வெண்ணெய் திருடவே இல்லை. அதற்கு எனக்கு நேரமேது? காலையில் உன் மாடுகளை மேய்க்கச் செல்கிறேன். மாடுகள் மேய்க்கையில் பொழுது போக வேண்டும் என்பதற்காக கையோடு புல்லாங்குழலை எடுத்துச் செல்கிறேன். மாலை கோதூளி வேளை வீடு திரும்புகிறேன். எனக்கு வெண்ணெய் திருட நேரமேது? அம்மா, நான் சின்னவன், குள்ளமானவன். வெண்ணெய் தாழி எனக்கு எப்படி எட்டும்? நீதான் வீணாக என் மீது பழி சுமத்துகிறாய், குற்றம் காண்கிறாய். அண்ணா பலராமன் நல்ல சிவப்பாக அழகி அழகாக இருக்கிறான். அவனை நீ கடிந்து கொள்வதே இல்லை. நான் கருப்பாக இருக்கிறேன், அதனால்தானே இந்த பாரபட்சம் என்று கேள்வி கேட்டு சின்ன கண்ணன் அன்னை யசோதையை மயக்கி மடக்கும் நிகழ்ச்சி அருமையான பாடலாக சூர்தாசால் எழுதப்பட்டது.
இதற்கு அருமையான நாட்டிய நாடகம் நடத்தினார் சோபனா குழுவினர். மறுநாள் விழாவிற்கு அமிதாப் பச்சனின் தந்தை ஹரிவன்ஸ் ராய் பச்சன், பிரபல ஹிந்தி பாடகர் முகேஷ் மாத்தூர் ஆகியோர் வந்திருந்தனர். என்னை ஒரு பாட்டு பாடும்படி கேட்டுக்கொண்டதால் பங்கிம் சந்திரா இயற்றிய சாகர் சே ஜோதீன் ஆர் சே தேஹோ கேசே கிராஹுவா என்ற பாட்டை வசந்த பஹார் ராகத்திலும், தேவி புவன மனோமோகினி என்கிற பாட்டை பீம்ப்ளாஸ் ராகத்திலும் பாடி காட்டினேன். எல்லோரும் மிகவும் பாராட்டினார்கள். முகேஷ் மாத்தூர் என் தோள் மீது கைப்போட்டு தட்டி கொடுத்து பகுத் படியா காயா, மிக நன்றாக பாடினீர் என்று பாராட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இந்தியா சைனா சண்டை முடிந்த சந்தர்ப்பம். ஸ்ரீகிருஷ்ண மேனன் பாதுகாப்பு மந்திரியாக இருந்தார். மே மாதம் நம் நாட்டின் பிரதமர் ஜவஹர்லால் நெஹ்ரு இயற்கை எய்தினார். இதை முறையாக அறிவித்தவர் ஸ்ரீ சி சுப்பிரமணியம் அவர்கள். The light has gone, ஒளிவிளக்கு அணைந்து விட்டது என்று அவர் கூறியது இன்னமும் காதுகளில் ஒலித்து மனதை சங்கடத்தில் ஆழ்த்துகிறது. சங்கராபரணம் சோமயாஜுலு, விசாகப்பட்டினம். நம் கலியன் சுவாமி என்ன கூறுகிறார்? செவிமடுப்போமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை மாதம் விசாகப்பட்டினத்தில் நான் பணியாற்றி வந்த சமயம். வசதியான குடியிருப்புகள். அச்சமயம் எங்கள் அண்டை வீட்டுக்காரராக இருந்தவர் ஸ்ரீ பாண்டுரங்கராவ் என்பவர். இவர் மிகவும் புகழ்பெற்று ஓடிய சங்கராபரணம் என்னும் திரைப்படத்தில் முக்கிய வேடம் ஏற்று நடித்த ஸ்ரீ சோமயாஜுலுவின் தங்கை கணவர். பாண்டுரங்கராவ் வீட்டிற்கு வருகையில் நம் வீட்டிற்கும் சோமயாஜுலு வந்து அளவலாவி விட்டு செல்வது வழக்கம், நல்ல பழக்கம். இந்த திரைப்படத்தின் பாடல்களை ஸ்ரீ எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருந்தார். இப்படத்தின் சிக்னல் சாங் முக்கியமான பாட்டு சிசுர்வேத்தி பசுர்வேத்தி வேத்தி ரசம் காணம் பனி என்பது. இந்த பாட்டு இசைக்கப்படும் பொழுது பனி என்பது பனிஹி என்று உச்சரிக்கப்பட்டது. இது இலக்கணப்பிழை என்று சோமயாஜுலு அவர்களுக்கு சுட்டி காட்டினேன். குணம் படைத்தவனை என்றும் ஞானம் படைத்தவனை ஞானி என்பதைப் போல பணம் படைத்த பாம்பை பனி என்கிறோம். பணம் என்றால் படமெடுத்தாடும் நாகத்தின் படம். சிசுர்வேத்தி என்னும் வாக்கியத்தின் பொருள் இளம் சிசு இசையின் இனிமை அறியும், அது அதற்கு பிடிக்கும். பசு இசையின் இனிமையை அறியும். அவ்வளவு ஏன், கொடிய நாகத்திற்கும் இசை பிடிக்கும் என்பதாகும். மகுடி இசை கேட்டால் நாகம் படம் எடுத்து ஆடுகிறதல்லவா? அதிலும் அதற்கு புன்னாகவராளி ராகம் மிகவும் பிடிக்கும் எனப்படுகிறது.
இப்படி பணத்தை படத்தை உடைய பாம்பு பனி எனப்படும். பணிகி என்பது பொருந்தாது என்று சுட்டிக்காட்டினேன். சோமயாஜுலு இதை ஏற்றுக்கொண்டு அடுத்த திரைப்பட காட்சிகளில் அந்த வரியை திருத்தி பாட வைத்தார். சம்யோகம் பற்றி சமயோச்சிதமாக நம் கலியன் சுவாமி. சம்யோகம் என்று ஒன்று உண்டு. சற்றும் எதிர்பாராமல் ஒன்றுக்கொன்று மிகவும் தொடர்புடைய நிகழ்ச்சிகள் தாமாக நடைபெறுவதை சம்யோகம் என்கிறோம். நாம் இந்த ஒளிப்பதிவிற்காக ஆழ்வார் திருநகரியை குறித்த விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கையில் இந்த அடியவனின் சதாபிஷேகம் நடைபெறப்போவதையொட்டி லோக சௌக்கியத்திற்காக பல திவ்ய தேசங்களில் சுதர்சன ஹோமம் நடைபெற்று வருகின்றன. இன்னும் இரண்டு நாள்களில் இந்த ஹோமம் ஆழ்வார் திருநகரியில் நடைபெறப்போவதே சம்யோகம். இந்த ஹோமத்தில் பங்கேற்க இவ்வடியவனின் பூர்வாசிரம திருக்குமாரர் ஸ்ரீ ரமேஷ் ராமானுஜதாசனும் மற்றவர்களும் சென்றிருக்கிறார்கள். மேலும் ஒரு சம்யோகம். வானமாமலை மடத்தின் ஆஸ்தான வித்வானாக விளங்கியவர் ஸ்ரீ ஊவே திருமலாச்சாரியர் சுவாமி. அடியேன் திருத்தமப்பனாரின் சிஷ்யர், அடியேனுக்கு ஆசிரியர். இவர் திருத்தேவியார் பெயர் சாரநாயகி. திருச்சேரையில் எழுந்தருளியிருக்கும் பிராட்டியின் திருநாமம். எம்பெருமானின் திருநாமம் சாரநாதன். ஸ்ரீமதி சாரநாயகியின் மகனும் மருமகளும் இன்று காலை நம் மடத்திற்கு எழுந்தருளினார். திருச்சேரையிலிருந்து நமக்கு இன்றே பிரசாதமும் மாலை மரியாதையும் வந்து சேர்ந்தன. இவற்றை கொண்டு வந்தவர் ராஜப்பா என்றழைக்கப்படும் ஸ்ரீ ராஜகோபாலன். இவர் விவசாய கல்லூரியில் துறை தலைவராக இருப்பவர். இவர் அடியேனுடைய பூர்வாசிரம மூத்த மைத்துனருடைய மைத்துனர். இது ஒரு சம்யோகம். இன்று மதியம் நன்றாக ஓய்வு எடுக்க எண்ணிய இவ்வடியவனுக்கு சில மானச பிரத்யக்ஷங்கள் ஏற்பட்டதால் இத்தனை விஷயங்களை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளும் இனிமையான வாய்ப்பு ஏற்பட்டது. பதினேழு எட்டு பன்னெண்டு. தனிஷ்லோக்கியை தனித்து நன்கறிந்தவர்தாம் நம் கலியன் சுவாமி. நாம் எவ்வளவு நல்லெண்ணத்துடன் சிறந்த முயற்சி செய்தாலும் நம் காரியங்கள் சில நேரங்களில் தடைப்படுகின்றன. இதை வால்மீகி தம்முடைய ராமாயணத்தில் ஸ்ரேயாம்சி பகு விக்னானி பவந்தி மகதாம் அப்பி என்கிறார். இதன் பொருளாவது, மிகவும் ஸ்ரேயஸ் உடையவர்கள் பார்த்து பார்த்து செய்யும் காரியங்களும் சில நேரங்களில் எதிர்பாராமல் தடைகளை சந்திக்கின்றன என்பது.
ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகத்திற்கு வசிஷ்டர் நேரம் குறித்த பொழுதும் ஒருவர் விடாமல் எல்லோரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருந்த பொழுதும் பட்டாபிஷேகம் தடைப்பட்டதல்லவா? அதற்காக மிகவும் வருந்தி இந்த ஸ்லோகத்தை பாடுகிறார் வால்மீகி. இந்த ஸ்லோகத்திற்கு தனி ஸ்லோக ராமாயணத்தில் அருளுகையில் வயிறு பிடிக்கிறார் வால்மீகி என்று வர்ணிக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. மிக்க வேதனையுடன் சொல்லவும் முடியாமல் மனதில் வைத்து கொள்ளவும் முடியாமல் சங்கடப்படுவதே வயிறு பிடிப்பது. நந்தோத்சவம். வைணவமும் தேசியமும் இரண்டு கண்களால் காணும் நம் கலியன் சுவாமி. வட மாநிலங்களில் மிகவும் விமர்சையாக நடைபெறுவது நந்தோத்சவம். இங்கே இந்த உற்சவம் நடைபெறுவதில்லை. நந்தகோபன் போலவும் யசோதை போலவும் வேடமிட்டு கொண்டு ஒரு நாடகமே நடத்துவார்கள் இவர்கள். விரஜபூமியை சேர்ந்தவர்கள் அல்லவா இவர்கள்? கண்ணன் திருவடிப்பட்ட இடம் விரஜபூமி. கண்ணன் விரஜவம்சத்தை சேர்ந்தவன். இவர்கள் பாஷை விரஜ பாஷை. சூர்தாஸ் கண்ணன் மீது பாடிய பாடல்கள் விரஜபாஷையில் இயற்றப்பட்டவை. இதேபோல் ஸ்ரீராமன் திருவடிப்பட்ட தேசம் அவதபூமி. இவர்கள் பாஷை அவத் பாஷை. துளசிதாசர் எழுதிய ராமச்சரித்மானஸ் என்னும் ராமாயணம் அவத் பாஷையில் எழுதப்பட்டது. இந்த ராமாயணம் இங்கே வசிப்பவர்களுக்கு நித்திய பாராயணம். பஞ்சாபில் சீக்கியர்கள் பாடுவது ஷபத். அந்த ஸ்ருதி லயம் அவர்கள் மிடத்தோசை அற்புதமானவை. அனுபவித்தால்தான் தெரியும். எந்த பாஷையில் இருந்தாலும் இசையில் அமைத்துவிட்டால் அது பரம் சுகம். பாஷையின் அடிப்படையில் சங்கீதத்தை கட்டுப்படுத்த ஒருவன் நினைத்தால் அவன் அரசிகன். இசையில் ஈடுபாடு கொண்ட பெண்மணி பாருபாய் பரம ஸ்ரத்தாளு. மீராவின் கணவன் ராணாவின் பரம்பரையைச் சேர்ந்தவர். இவர் பிரார்த்தித்து கொண்டதின் பேரில் ஒருமுறை இரண்டு தேசபக்தி பாடல்களை பாடினேன். தாசரதி பெயர் காரணம் கலியன் சுவாமியின் வடமொழி புலமை. ராவணனின் அயோத்தியாவை அவத பூமியையும் ராமச்சரித்த மானசத்தை பற்றி பேசுகையில் தாசரதி என்னும் திருநாமம் நினைவிற்கு வருகிறது. கொடுமை எல்லை மீறிய பொழுது தேவர்கள் திரண்டு சென்று ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து அவனை தசரதன் மகனாக பிறக்க வேண்டினார்கள். இதை ரகுவீரகத்தியத்தில் காண்கிறோம். தசவதன் தமித்தைவத பரீக்ஷப்யர்த்தித தாசரதி பாவா. இப்படி பிரார்த்தித்த பிறகு பிள்ளைகள் இல்லாமல் இருந்த தசரதனிடம் சென்று புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய சொன்னார்கள். அவரும் அதை செய்ய எம்பெருமான் தசரதன் மகனாக தாசரதியாக அவதரித்தான். ராமனுடைய திருநாமம் எத்தனையோ உண்டு. ரகுவரன், ரகுகுல நந்தனன், கௌசல்யா நந்தனன் என்று பல இருந்தாலும் தாசரதி என்னும் திருநாமமே மிகவும் விரும்பப்படுகிறது.
துயர்கெடும் கடிதடைந்து வந்து அடியவர் தொழுமின் உயர்கொள் சோலை ஒன் தடமணியொளி திருமோகூர் பெயர்கள் ஆயிரமுடைய வல்லரக்கர் புக்கழுந்த தயரதன் பெற்ற மரகத மணி தடத்தினையே என்று நம்மாழ்வாரும் அருளிச் செய்கிறாரல்லவா? இச்சமயம் நம் மடத்திற்கு வருகை புரிந்திருக்கும் நேபாளிய அன்பரின் பெயர் தாசரதி. திருமன் ஸ்ரீசூரணம் விநியோகம் செய்கிறாரே, அவரும் தாசரதி. சீதை பிறந்த இடம் சீதாவட்டி. இவர் திருமணம் நடைபெற்றது ஜனக்பூர் என்னும் இடம். இங்கே உள்ள வானமாமலை மடம் மிகவும் பெரியது. இங்கே பீடத்தை அலங்கரிக்கும் மகந்தின் பெயரும் தாசரதி. நேபாளிகளின் சிறந்த குணம், மடத்திற்கு வருகையில் காலில் வெந்நீர் ஊற்றிக்கொண்டு வரமாட்டார்கள். நாம் இன்னொரு நாள் இருந்துவிட்டு போங்கள் என்று கெஞ்ச வேண்டியது இல்லை. அவர்களாகவே ஒரு வாரம் தங்கிவிட்டு விடை பெறுவார்கள். இந்த மடத்தில் சுமார் ஐநூறு நேபாளிகள் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றிருக்கிறார்கள். ஸ்வர்கத்வார் என்னும் இடத்திலும் நம் மடம் உள்ளது. இங்கே ஆச்சாரியராக இருப்பவர் திருநாமம் தெய்வ நாயகாச்சாரியர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.